அடுத்த போட்டியாளர் நெல்லையிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சுகிந்தன். சுகிந்தன், நீங்க இந்த சுற்றுக்காக எந்த அளவுக்கு உங்களை தயார்படுத்திட்டு இருக்கீங்க?
இந்த சுற்றுக்காக நான் என்னை எந்த அளவுக்கு தயார்படுத்தி இருக்கிறேன்னு சொன்னால், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் ஒரு இதிலிருந்து வந்ததால் இந்த சட்டங்களுடைய பின்புலத்தை நான் பெரிதளவில் இது செய்யலை. எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணணும் அல்லது எந்த அளவுக்கு என்னுடைய இந்த நான் இப்போ முதல்வராக இருக்கிறேன், என்னுடைய கடந்த காலத்தை பற்றி நான் கருத்தில் கொள்ளவில்லை. இன்று இன்றிலிருந்து இனி வரும் வரப்போகின்ற காலங்களில் என்னுடைய ஆட்சி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாகத்தான் நான் முற்றுமுழுதாக தயாராகி வந்திருக்கிறேன்.
உங்ககிட்ட கேள்வி என்னன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் சுதந்திர இந்தியாவில் தனிநாடு கோரிக்கை அப்படின்னு இருந்துச்சு. நிறைய கட்சிகள் அதை முன்னெடுத்தாங்க. தனிநாடு வேணும் அல்லது அதற்கான போராட்டங்களை இயங்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தனிநாடு கேட்கக்கூடிய கட்சிகளை தடை செய்யறதுக்கு ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுச்சு. அது யாருடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டுச்சு? அப்ப பிரதமராக இருந்தவர் யார்?
இந்திரா
கடைசியில் ஒரு இப்போ ஒரு படத்தில் ஒரு ஜோக்கு வந்துச்சு. ஒரு இந்தியாவின் பிரதமர் யாருன்னு கேட்டுட்டு ஒரு குழு கொடுப்பாங்க. மொதல் எழுத்துனே கடைசி எழுத்து ரூ, நடுவில் ஒரு எழுத்து கூட கிடையாதுன்னு. அதை தான் நான் சொல்லணும்.
நேருஜி
பார்க்கலாம் அது கரெக்டா இல்லையான்னு. நேரு தான், ஜவஹர்லால் நேரு. இவரோட ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதற்கு பிறகுதான் அந்த தனிநாடு கேட்ட கட்சிகள் தடை செய்யப்பட்டுச்சு, அல்லது அவங்க தங்களோட கொள்கைகளை மாற்றிக்கிட்டாங்க. நேரு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் இந்தியாவோட முதல் பிரதமர்.
நேரு வந்து ஒரு ஆரம்ப காலத்திலிருந்து நேரு வந்து ஒரு நேர்மையான ஆட்சியாளர் என்பது எல்லா மக்களுடைய கருத்தும். என்னுடைய எனக்கும் அதில் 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 மாற்று கருத்துக்கள் இல்லை. அவர் வந்து ஒரு மக்கள் எவ்வாறு வழிநடத்தப்பட வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாகவும் தன்னுடைய ஆட்சியின் மூலமாகவும் புலப்படுத்தி சென்ற ஒரு தலைவர் என்பது என்னை என்னை பொறுத்தவரையிலும் எல்லோ எல்லாரும் இந்தியாவினுடைய எல்லா மக்களை பொறுத்தவரையிலும். ஆகவே என்னுடைய கருத்தின் பிரகாரம் நேரு ஒரு நல்ல ஆட்சியாளர் என்பதில் ஐயமில்லை.
இவர் அந்த கொண்டு வந்தார்ல அந்த தனிநாடு கேட்கும் சட்டம், அது அந்த கட்சிகளை தடை செய்கிற ஒரு சட்டம். அது அதனால நிறைய கட்சிகள் தங்களோட கொள்கையை மாற்றிக்கிட்டாங்க, நிறைய கட்சிகள் தடை செய்யப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஏதாவது கட்சிகள் தனிநாடு கேட்டதா வரலாறு ஏதாவது இருக்கா?
அதன் பிரகாரமாகத்தான் நான் என்னுடைய கட்சியினுடைய பெயரும் அவ்வாறு தான் அமைந்துள்ளது. என்னுடைய கட்சியின் பெயர் தன்னாட்சி தமிழகம்.
ம்
எதற்குமே மத்திய அரசிடம் தங்கி வாழுகின்ற ஒரு கட்சியாகவோ அல்லது ஆட்சியாகவோ இருக்கக்கூடாது என்பது என்னுடைய விருப்பம்.
நல்லா நீங்கள் கொடுக்குற விளக்கம் நல்லா இருக்குது. ஆனால் அவர் கேட்ட கேள்வி, தமிழ்நாட்டில் அந்த மாதிரி தனிநாடு கோரிக்கை எந்த கட்சியாவது வச்சாங்களான்னு கேட்டார்.
தமிழ்நாட்டை உள்ளடக்கிய ஒரு தனிநாடு வேணும் அப்படின்னு ஒரு கட்சி ஒரு முழக்கத்தை வச்சாங்க. அதுக்கு ஒரு பேர் வச்சுருந்தாங்க அந்த நாட்டுக்கு. அந்த பேர் ஏதாவது?
அந்த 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 குறியீடு வந்து தென்னிந்தியாவை மட்டும்தான் குறிக்கும்.
தமிழ்நாட்டை உள்ளடக்கிய ஒரு தனிநாடு.
தென்னிந்தியாவை மட்டும் குறிக்கிற ஒரு குறியீடு உள்ள ஒரு சொல்லு.
ஒரு சொல்.
ஒரு இன ரீதியான ஒரு சொல்.
இல்லைன்னா இன்னொன்று சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் அந்த குறியீடு தான் தமிழ்நாட்டின் ஆட்சி பேராகவும் இருக்குது மறைமுகமாக.
அல்டிமேட்
பாவம் அவருக்கு தெரியல.
அந்த குறியீடு கொண்ட ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், அது எம்ஜிஆர் இருக்கும்போது, அதுக்கு முன்னால் இருந்து, அதுக்கு பின்னால் வந்து எல்லாத்துலேயும் அந்த ஆட்சி பே அந்த சொல்லு
திராவிட நாடு,
ஆ, திராவிட நாடு.
ஆ
திராவிட நாடுன்னு சொல்றீங்க, திராவிட நாடு
அது சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க, எவ்வளோ. சரி,
அந்த கோரிக்கை இங்க முன்வைக்கப்பட்டு பிறகு அந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு அந்த கோரிக்கை மாற்றப்பட்டுச்சு. அதற்கான வரலாற்றை இப்ப ஐயா சொல்லுவார் பாருங்க.
இல்லை திராவிட நாடு கோரிக்கையை முன்னெடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் அரசியல், அதுக்கப்புறம் உங்களை மாதிரியே முதல்வர் ஆகணுங்கிற விருப்பம்லாம் வந்ததுக்கு பிற்பாடு இந்திய அரசியல் சட்டம், இந்திய அரசு, இந்திய நாடாளுமன்றம், இந்திய பிரதமர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு கீழே போனால் தான் இங்கே கட்சி நடத்த முடியுங்கிற ஒரு கண்டிஷன் வந்ததுனால அந்த கோரிக்கையை தற்காலிகமாக கைவிடுவதாக அதோட தலைவர் அப்போ சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை கைவிடப்பட்டது தற்காலிக காரணமாக தான் இருக்குது.
இதுல ஒரு புள்ளி வைக்கிறாங்க. அதை தாண்டி அப்புறம் மாநில சுயாட்சி,
அது மாநில சுயாட்சியாக அடுத்தது இப்போ வந்து தனி நாடுங்கிற கோரிக்கை முன்மொழிந்து போகிறதுக்கு இன்றைக்கி சாத்தியம் இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதிகமான அதிகாரங்கிறது. நான் முன்னமே ஒருத்தவங்க பேசும்போது கவர்னர் பற்றி பேசினாங்க. அந்த கவர்னரை நியமிப்பது என்பதே மாநில அரசின் அதிகாரத்தில் மத்திய அரசு தலையீடு தான், அது வேற ஒன்றும் இல்லை. கவர்னர் அடையாளம் என்னன்னா, ஒரு மாநில அரசு அதை சுயப்போக்கில் விடாமல், அதோட கட்டுப்பாட்டிலேயே அதோட அதிகாரத்தில் விடாமல் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக மத்திய அரசு ஏற்பாடு செய்த ஒரு சிஸ்டம் தான் அந்த கவர்னர். அதை திராவிட இயக்க அரசியல் உள்ளவர்கள் தான் இந்தியாவிலே மிக சிறப்பாக கணிச்சாங்க. அவங்க தான் அதை வந்து ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் என்பது தேவையில்லை, அது மாநில அதிகாரத்தை தடை செய்கிற ஒரு விஷயமா இருக்குதுன்னு சொல்லி தான் கவர்னரே தேவையில்லைங்கிற போராட்டமும் அப்போ தான் அந்த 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 வார்த்தையை அந்த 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 வாக்கியத்தை கூட சொன்னாங்க. ஆட்டுக்கு தாடி தேவையற்றது மாதிரி நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைங்கிற கோரிக்கை அவங்க தான் முன் வச்சாங்க. இதெல்லாம் மாநில சுயாட்சியை முன்னிட்டு தான் வருது. அந்த கோரிக்கையும் கூட இப்போ அது பெருசாக வலுப்பெறலை. இப்போ அந்த திராவிட நாடு கோரிக்கை, அதுக்கப்புறம் மாநில சுயாட்சி கோரிக்கைங்கிறது சார்ந்து தான் வந்தது. இன்னும் சரியாக சொல்லணும்னு சொன்னால் தமிழகத்தில் தான் திராவிட இயக்கம் தான் அந்த கோரிக்கையை இந்தியாவிலே முதன்மை வச்சது. அதற்கு பிற்பாடு திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு அதோட மிச்ச சொச்ச குறியீடாக அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர நாளாக இருந்தாலும் குடியரசு நாளாக இருந்தாலும் கொடியை ஏற்றுவது கவர்னர் தான் ஏற்றுவார், வேறு அதிகாரம் இல்லை, இந்தியா முழுக்க இருந்தது. அதை உடைத்து சுதந்திர நாளில் கொடியேற்றுவதற்கு முதலமைச்சருக்கு அதிகாரம் உண்டுன்னு கொண்டு வந்ததே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அது நடந்தது. அது திராவிட இயக்கம் குறிப்பாக திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் அது நடந்தது. அதுக்கப்புறம் தான் இந்தியா முழுக்க எல்லா முதல்வர்களும் மாநில முதல்வர்கள் கவர்னருக்கு பிறகு முதல்வர் தான் கொடியேற்றணுங்கிற முறையை கொண்டு வந்தது.
கொடியேற்ற
அதெல்லாம் அந்த திராவிட இயக்கம், திராவிட நாடு இந்த மாதிரியான தன்னுரிமை சார்ந்த கோரிக்கைகளின் மிச்ச சுவச்சு வழிபாடு அது. மகிழ்ச்சி. அப்புறம் இன்னொரு, நீங்கள் வந்து புலம்பெயர்ந்த தமிழர், அது குறிப்பாக ஈழத்தமிழர்ங்கிறதுனால உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
எஸ்,
இங்கே தமிழ்நாட்டில் அகதிகள் இருக்கிறாங்க, அதுவும் அகதிகள் முகாம் இருக்குது.
ஆமாம்.
அங்கே வந்து அவங்களுக்கு போதுமான வசதியோடு இல்லாமல் ரொம்ப சிரமத்துக்கு இருப்ப இருக்கிறதா எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்குது. இப்போ அந்த அகதிகள் பற்றியான உங்கள் கோரிக்கை, உங்களோட கொள்கையில் நீங்கள் முதல்வரானா அவங்கள எப்படி பார்ப்பீங்க? அவங்களுக்கு என்ன நீங்கள் திட்டம் வச்சுருக்கீங்க?
அகதிகள் என்பது எங்களை எங்களுடைய வீட்டிற்கு வந்த விருந்தாளிகள் மாதிரி, அவங்க கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட வந்த விருந்தாளிகள். அவங்களை நாங்கள் முறையாக பராமரிக்க வேண்டியது கட்டாயம். அது நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, எங்களுடைய இரத்தம் என்பதற்கான அடையாளம். அப்போ நாங்கள் அவங்களை இருக்கிற வரைக்கும் நாங்கள் அவங்கள முறையான ஒரு பராமரிப்பு, அவர்களுடைய அடிப்படை தேவைகள், நாங்கள் அவர்களுக்கு மாட மாளிகை கட்டி கொடுக்க போவதில்லை, கார் எடுக்க கார் எடுத்து கொடுக்க போவதில்லை. அவர்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகள் நாங்கள் அவருக்கு வழங்கப்பட பட வேண்டும். என்ன தங்குவதற்கு நல்ல உறையுள், அவர்கள் நாளாந்தம் அல்லது ஒரு கஷ்டப்படாத வகையில் சாப்பிடுவதற்கு நாங்கள் நிவாரணம் வழங்க வேண்டும். நல்ல முறையிலே நல்ல நிவாரணங்கள் நல்ல முறையில் வழங்கப்பட வேண்டும். இல்லை அதை விட அவங்க அதிகம், அதை விட கொஞ்சம் அவங்க மேலே தங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு சில வேலை வாய்ப்புகளை நாங்கள் அவர்களுக்கு வழங்கி வழங்க வேண்டியது கட்டாயம். ஆனால் என்ன ஒன்று என்று சொன்னால், அவர்களை இங்கேயே குடியமர்த்துவது அல்லது அவர்களை இங்கேயே நிரந்தர பிரஜைகள் ஆக்கி விடுவது என்ற அந்த திட்டத்திற்கு என்ன என்னிடம் உடன்பாடில்லை.
சரி சரி
அவர்கள் என்னிடம் வீடு தேடி வந்தவர்கள். ஆனால் அவருக்கென்று ஒரு எப்படி தமிழகத்துக்கு என்று இந்த நாட்டில் ஒரு தனித்துவமான அடையாளம் எங்களுக்கு தேவையோ அவர்களுடைய நாட்டுக்கு அவர்களுக்கு அடையாளம் வேண்டும்.
சரிம்மா, சரி,
ஆகவே அவர்கள் அவர்களுடைய நிலைமை சரியாகும் போது நாம் அவர்களை அவர்களுடைய இடத்திற்கே சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உள்ளது.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thank you.
இன்றும் நிறைய போட்டியாளர்கள் தங்களுடைய திறன்களை எல்லாம் வெளிப்படுத்தியிருந்தாங்க. நடுவர்கள் புதிய புதிய தகவல்களை எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி புதிய தகவல்களை வந்து நடுவர்கள் சொல்ல போகிறாங்க. இன்னும் பல போட்டியாளர்கள் தங்களுடைய திறன்களை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் சோதிக்க போகிறோம். அந்த நிகழ்வை அடுத்த வாரம் பார்க்கலாம். இது ஜூட் த பாடி பர்ஃப்யூம் வழங்கும் உங்களில் யார் முதல்வர், இணைந்து வழங்குபவர்கள் ஆச்சி மசாலா.